அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். வாக்குறுதிங்கிறது சத்தியத்துக்கும் மேலானது. இதுதான் மிதுனத்துடைய குணம். இவங்க ஒரு வாக்கு கொடுத்தாங்க அப்படின்னாக்க அதை காப்பாற்றணும். அதுக்காக எவ்வளவு ரிஸ்க் வேணாலும் எடுப்பாங்க, எவ்வளவு விஷயத்தை வேணாலும் இழந்துருவாங்க. மிதுனம் ஒரு சொல்லை சொன்னால் அந்த சொல்லுல நிற்கக்கூடியவங்க. இது மட்டும் இல்லாமல் நிதானமாக செயல்பட்டு நினச்சதை சாதிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலாக செயல்படக்கூடியவங்க. இவங்களுடைய லட்சியம் அப்படிங்கிறது ரொம்ப உயர்வானதாக இருக்கும். உயர்ந்த லட்சியத்தை நோக்கி தான் இவங்க வாழ்க்கை பயணமே இருக்கும். கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க தான். கடவுள்கிட்டயே இவங்க கேட்கறது என்னன்னா, என்னுடைய உழைப்புக்கு தகுந்த உயர்வை கொடு, இப்படி தான் கேட்பாங்க. ஸோ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அதி புத்திசாலிங்க. இந்த sani peyarchi எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். திருக்கணித அடிப்படையில் வருகின்ற மார்ச் மாதம் 2025 sani peyarchi நடைபெறுதுங்க. மிதுன ராசியில பிறந்த சொந்தங்கள், அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் sani bhagavan என்னென்ன சூழ்நிலைகளை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எல்லாருமே பெரிய பீதியில தான் இருப்பீங்க, பெரிய சிரமத்தில் இருப்பீங்க. என்னடா இது சனி பெயர்ச்சின்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இப்போ நம்ம தெளிவான விளக்கத்துக்கு போகலாங்க. திடுக்கிடும் சில உண்மைகளை எப்பயுமே கண்டு கொள்ளாமல் செல்லக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பெரிய அசுர அலையே அடித்தாலும் சரிங்க, புயலே அடித்தாலும் சரிங்க, பூகம்பமே வந்தாலும் சரிங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு அசால்ட்டாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் உள்ளுக்குள்ள பயம் இருக்கும், ஆனால் வெளியில காட்டிக்காம தன்னை பற்றி, தன் குடும்பத்தை பற்றி, தன் உறவுகளை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். எதையுமே தொலைநோக்கு பார்வையோடு பார்க்கக்கூடியவர்கள். சும்மா காசு இருக்கும்போது ஒரு பேச்சு, காசு இல்லாத போது ஒரு பேச்சு, பதவி இருக்கும்போது ஒரு பேச்சு, பதவி இல்லாத போது ஒரு பேச்சு, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அறுத்து விடணும், ஒருத்தவனை வெட்டி விடணும் அப்படிங்கிற எண்ணமும் இவங்களுக்கு எப்பவுமே இருக்காது. எல்லாரையும் எப்படி ஒருங்கிணைக்கலாம், எல்லாரையும் எப்படி சேர்க்கலாம், எப்படி நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வை. இந்த தொலைநோக்கு பார்வைக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னா நம்ம மிதுன ராசிக்காரர்களாக தாங்க இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் இவங்க. அதனால தான் புத்திசாலித்தனம்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் புத்திசாலித்தனம். இல்லைன்னா முன்னேற முடியுமா? அது சரியா வருமா? அப்படிப்பட்ட புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு 10வது வீட்டுக்கு சனி உள்ள என்ட்ரி ஆகிறார். 10th place தொழில் கர்மா அப்படின்னு அதுக்கு பெயர்.
ரொம்ப சிம்பிள். யாராவது உங்களை வந்து 10ஆம் வீட்டுக்கு சனி வராருப்பா, அம்புட்டு தான் உன் பதவி காலி அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா நீங்கள் அவங்கள பார்த்து ஸ்மைல் பண்ணுங்க. எஸ், என்னடா தொழில் கர்மா இடத்துக்கு வந்துட்டு உன் பதவியை காலி பண்ண போறாரு, உன்னை ஆட்டம் காண வைக்க போறாருன்னு சொல்கிறேன், நீ என்ன என்னைய பார்த்து நக்கலாக சிரிக்கிறியா அப்படின்னு யாராச்சும் உங்ககிட்ட கேட்டால் நக்கல் இல்லைங்க, அன்பா சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. பரவாயில்ல, என்னை நீங்கள் முன்னெச்சரிக்கைப்படுத்துறீங்க பாருங்க, நான் தோத்து போக மாட்டேங்க, வாழ்த்துக்கள் அப்படி சொல்லுங்க. ஏன் தெரியுமா? உங்களுடைய அவேர்னஸ் உங்களை நீங்கள் கெட்டு போக போறீங்கன்னு அவன் வாழ்த்துறான். எப்படி நமக்கு காட்டி கொடுக்குறான் நம்ம, அதுதான் கடவுள். கண்டிப்பாக சொல்கிறேன், 10வது இடம்ங்கிறது உங்கள் தொழிலை மேம்படுத்தக்கூடிய இடம். நல்லா நினச்சி பாருங்க. நீங்கள் எந்த பிறவி எடுத்தாலும் சரி, பசி எடுத்ததுன்னா சாப்பிட்றதுக்கு தேடுவோமா தேட மாட்டோமா? இதுக்கு பதில் சொல்லுங்க. பசி எடுக்குதுங்க, சரி காலையில் நல்லா சாப்பிடுங்க, ஒரு 10 இட்லி சாப்பிட்டாச்சு, மத்தியானம் மணி 2, பசி எடுக்குமா எடுக்காதா? காலையில் சாப்பிட்டீங்களே, மத்தியானம் எப்படி பசி எடுக்கும்? எடுக்கும் இல்லையா? எடுக்கும். எடுத்த உடனே நீங்கள் சாப்பாட்டை தேட ஆரம்பிப்பீங்களா? ஆரம்பிக்க மாட்டீங்களா? கண்டிப்பாக ஆரம்பிப்பீங்க. என்ன கிடைக்குதோ, இந்த வெளியூரெல்லாம் போயிட்டோம்னா ஹோட்டல் ஹோட்டலாக காரை கொண்டு போய் நிப்பாட்டி, ஐயா சாப்பாடு இருக்கா, பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான், பிச்சை எடுக்காத குறையா இருக்கும், ஐயா சாப்பாடு இருக்கா. அதுவும் ஞாயிற்றுக்கிழமைகளெல்லாம் போயிடக்கூடாது. ஆமாம், பார்த்துருக்கீங்களா? போயிட்டோன்னா அந்த ஹோட்டலே இருக்காது. இலை ஒரு இலை, அவன் எந்திரிச்சு போகிறதுக்குள்ளே வந்து போய் உட்காந்து, அவன் வந்து பில்லு கொடுக்கறதுக்கு கூட மாட்டான், அதுக்குள்ளேயும் போய் உட்காந்து இடத்த பிடிச்சி அவன் சாப்பிட்டு எந்திரிச்சு வரணும். இது எத்தனை பேர் இதெல்லாம் அனுபவிச்சிருக்கோம் இல்லையா? இதெல்லாம் ஏன் சொல்கிறோம்? நம்ம எல்லாருக்குமே தேடுதல் என்கிற எண்ணம் உண்டு. நம்ம எல்லாருக்குமே தேவை அறியும் பொழுது, தேவை வரும் பொழுது தேட ஆரம்பிச்சிருவோம். அப்போ 10வது வீடுங்கிறது நம்மளை பலப்படுத்துகிற வீடு. நாமளே நம்ம அசந்து உட்கார்ந்துருக்க மாட்டோம். இதை முதல்ல திங்கிங் வைங்க. அப்புறமா தான் பதவி போகிறதெல்லாம். கண்டிப்பாக 10வது வீட்டில் சனி வரும்போது உங்களை நீங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படி இருந்தாலும் சரிங்க, உங்களை தட்டி எழுப்பி, ஏ நான் 10வது வீட்டுக்கு வந்திருக்கேன், உன் இடத்துக்கு 10வது வீடு, உன் இடத்துல இருந்து வந்திருக்கேன், இப்போ நீ என்ன பண்ணணும், ஒழுங்காக வேலை பாருன்னு சொல்லுவார். தூங்குறவங்களையும் உசுப்பேத்தி விடுவார். பம்பரமாக சுழலுவீங்க. உங்கள் இடத்துல பக்காவாக பிரைட்டாக விளங்குவீங்க. ஒரு பெரிய பிரைட்னஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுதான் உண்மை. எனக்குள்ள இப்படி பளிச்சுன்னு ஒரு திறமை வருதே, அந்த பளிச்சுன்னு திறமை 10வது வீட்டுக்கு சனி வந்த உடனே கொடுத்துருவார். அவர் தூங்க வைக்க மாட்டார். தூங்கின நம்மளையும் எழுப்பி விடுவாருன்னு அர்த்தம். துயரத்துல இருந்த நம்மளை உசுப்பேத்தி விடுறாருன்னு அர்த்தம். இன்னைக்கெல்லாம் துயரத்துல இருந்தோம்னா சொந்தக்காரனெல்லாம் கைத்தட்டி சிரிக்கிறான். மாப்பிள்ளை தோத்துட்டியா, நான் அப்பவே சொன்னேன் இந்த பக்கமெல்லாம் போகாத அப்படிங்கிறான். தோத்து போனாதாங்க பக்கத்தில் வந்து ஆறுதல் பண்ணணும். மாப்பிள்ளை தோத்துட்ட கவலைப்படாத அப்படி சொன்னால் நம்ம மாப்பிள்ளை தோத்தேன்னு சொல்லாத, மாப்பிள்ளை வெற்றி பக்கத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லணும்.
நம்ம ஆள் என்ன பண்ணுவான், தோத்துட்டான் இல்லையா, என்ன மாப்பிள்ள நான் அப்பவே சொன்னேன் அப்படின்னு சொல்லுவான். ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்கும். தோத்ததை கூட நம்ம ஏற்றுக்கலாம், இவன் பேசுகிறதெல்லாம் நம்ம ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் சனி அப்படி கிடையாதுங்க. நீங்கள் தோல்வி அடைஞ்சிடக்கூடாதுன்னு 10வது வீட்டுக்கு சனி உள்ளே வரும்போது மிதுனத்திற்கு பச்சை கொடி காட்டுவார். எழுந்துரு, ஓடு ஓடு அப்படின்னு. அப்போ என்னன்னா, நம்ம வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல எந்த பெரிய முதலாளிகள் எல்லாம் இருப்பாங்க, அந்த முதலாளிகள் ஒரு தொழில் ஸ்தானம் வச்சுருப்பாங்க, மளிகை கடை வச்சுருப்பாங்க, மால் வச்சுருப்பாங்க, என்ன வேணாலும் வச்சுருப்பாங்க. பெரிய பெரிய இடங்கள்ல செய்கிறவங்களா உங்களுக்கு கீழே சேர்த்து அது பேர் என்ன, மூஞ்சூர் மாதிரி எலி மாதிரி உங்களை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் நீங்கள் உங்களுக்கே தெரியாது எங்கே போகுதுன்னு, அவனையெல்லாம் இப்போ கண்டுபிடிக்கிற நேரம். அப்போது நீங்கள் தொழிலில் வல்லமை படைத்தவராக வலம் வர போகிறீங்க, சரிங்களா? கீழே இருக்கிறோம் நம்ம, சரி முதலாளிக்கு நான் தான் சொல்கிறேன் அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. எங்களுக்கெல்லாம் கிடையாதா, மற்றவங்க சின்ன சின்ன வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சாதாரணமாக வேலை பார்க்குறோங்க, நம்ம தொழிலை நம்மளை கிளப்புறதுக்கு ஐடியா பண்ணுவாங்க. நம்ம மேலே ஒரு கெட்ட பேரை உண்டு பண்ணி நம்மளை தூக்கி விட்டுறலாம், நம்ம இறக்கி விட்டுறலாம், தூக்கி எறியணும் அப்படியெல்லாம் நினைப்பாங்க. அது முதல்ல நமக்கு தெரிஞ்சிரும். அதுக்கு பிறகு அந்த விசுவாசத்தோடு நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிப்போம். அப்போ யோசிப்பான், என்னடா இவன் இறங்குவான்னு பார்த்தா இவன் நல்லா ஒர்க் பண்ணுறானே. இப்போ இதுதாங்க சனி நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. 10வது வீடுங்கிறது நம்மளை பதவி ஸ்தானத்தை தக்க வைத்து கொள்ளக்கூடிய இடம், பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய இடம். இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பார்ப்போம். இப்போ சனி 10வது வீடா எந்த இடத்துக்கு வராரு கவனிங்க. குருவுடைய வீட்டுக்கு வரார், வாத்தியாரோட வீட்டுக்கு வரார். வாத்தியார் வீட்டு பிள்ளை மக்குன்னு சொல்லுவாங்க, அது கிடையாதுங்க. வாத்தியார் வீட்டு பிள்ளை பல மக்குகளையும் நல்ல விதமாக உருவாக்குவான். ஆமாங்க, உதாரணம் தான், வாத்தியார் வீட்டுக்கே இந்த சனி உள்ள வராருங்க. அப்ப சனி என்ன பண்ணுவார்? அமைதியா இருப்பார். குரு வழிகாட்ட சனி அதுக்கு வழி கொடுப்பார். அப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல குருமார்கள் வழிகாட்ட போறாங்க. உங்களுக்கு காலபுருஷ தத்துவப்படி இந்த காலம் அதற்கான வழிகாட்ட போகுது. நீங்க நல்ல வழியை தேர்ந்தெடுப்பதற்கு நல்ல நேரம் மிதுன ராசிக்காரர்களே. உங்களை கீழே இறங்க விடாம உங்களுடைய பொசிஷன்ல உங்களுடைய கர்மா காப்பாத்தும். நீங்க பண்ண புண்ணியம் காப்பாத்தும். உங்க அப்பா பண்ண புண்ணியம் காப்பாத்தும். உங்க அப்பா எந்த வழியில சம்பாரிச்சார், உங்க தாத்தா எந்த வழியில சம்பாரிச்சார், நீங்க இதுவரைக்கும் எந்த வழியில அதுல எத்தனை பேருக்கு புண்ணியம் பண்ணீங்க, அந்த புண்ணியம் எல்லாம் இப்ப வேலை செய்யுங்க. இதைத்தான் ஆசைப்படுறார் sani bhagavan. பாவமா பண்ணியிருக்கேன் சார், நான் என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா குரு மூலியமா உங்களுக்கு அறிவு புகட்டுவாருங்க. இதே மிதுன ராசி பாவம் பண்ணியிருக்கேன், தொழில வெறும் பாவம் தான் நான் பண்ணியிருக்கேன், நீங்க இருந்தீங்கன்னா ஒரு குரு மூலமா உங்களுக்கு அறிவு புகட்டுவார். ஆனா அதே நீங்க பாவம் பண்ணல புண்ணியம் பண்ணியிருந்தீங்கன்னா சனி உங்களுக்கு கிட்ட சட்ட சிக்கல்கள் வெளியில் அப்படியே மாற்றி கொடுப்பாருங்க. நீங்கள் அதிலிருந்து எல்லா சட்ட சிக்கலிருந்து வெளிவர முடியும். உங்களுக்கு சட்டத்தில் சிக்கி இருக்கீங்களா, கோர்ட்டு கேஸில் இருக்கீங்களா, பிரச்சனையில் இருக்கீங்களா, தொழில் போகிற மாதிரி டவுனில் இருக்கீங்களா, டவுனில் டெவலப்மெண்ட்டே இல்லைன்னு நினச்சிங்களா, மிதுனம் உங்களை டெவலப்மெண்ட்டை ஆக்க போகிறாருங்க. நல்ல குருமார்கள் உங்களுக்கு வழிகாட்ட போகிறாங்க. sani அதுக்கு சப்போர்ட்டாக உங்களுக்கு உதவி பண்ண போகிறார். இவ்வளவு நல்லது நடக்க போகுதுங்க. இப்படி நல்லது நடக்கிறத போய் 10ஆம் வீட்டுக்கு வரார், பதவியை காலி பண்ண போறாருன்னா என்ன அர்த்தம்? பதவியை காலி பண்ண போறாருங்கிறத நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பதவியில் இருக்கக்கூடிய இடைஞ்சல்களை காலி பண்ணுறார். அந்த பதவியை விட்டு நான் அடுத்து வரணும், அடுத்த முன்னேற்றத்தை கொடுக்க போறாருன்னு அர்த்தம். என்னை இன்னும் கொஞ்சம் உயர்த்தி பார்க்க போறார். sani bhagavan என்னை உயர்த்தி அழகு பார்க்க போறார். சொந்தக்காரன்தான் நம்மளை அழகு பார்க்கல, தெரிஞ்சவன் தான் அழகு பார்க்கல, விட்டுட்டான் அம்போன்னு. கடவுள் விடமாட்டார், கடவுள் நம்மளை விடமாட்டாருங்க. புதன் நமக்கு ஆட்சி பெற்றவர். நம்மளுடைய ராசியை புதன் தான் ஆண்டுகிட்டு இருக்கிறார். இந்த புதனுடைய ஆட்சி நமக்கு நடக்கும்போது sani கெடுக்க மாட்டார். ஹனுமனை வழிபாடு செய்யுங்க. 10வது வீடு உங்களுக்கு பதவி ஸ்தானத்தை உண்டு பண்ணுவார். உங்களுடைய பலத்தை உண்டு பண்ணுவார். உங்களுக்கான உண்மையான பலத்தை தெரிய வைப்பார். இவ்வளவு நாள் இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனை இழந்துட்டோமேனு மிதுன ராசிக்காரங்க எல்லாம் இப்போ ப்ரொமோஷன் கிடைக்குங்க. உங்களை கூட்டிட்டு வந்து பாராட்டுவாங்க. நீங்களே ஒன்றே ஒன்று செய்யணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமனை வழிபாடு செய்யுங்க. தைரியத்தோடு ஃபேஸ் பண்ணுங்க, பயந்து ஒதுங்காதீங்க. மிதுன ராசிக்காரர்களே, உங்கள் மேலே எந்த விதமான ரிமார்க்கும் இருக்காது. ஆனால் பக்கத்தில் உள்ளவங்க, அடுத்து உள்ளவங்க உங்களை பயமுறுத்துவாங்க. 10ல் sani வந்திருக்கிறதுனால அந்த பயத்துக்கு நீங்கள் அஞ்சவே கூடாது. உங்கள் புத்திசாலித்தனத்தால் உங்களுக்கு முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த இடத்துல புத்தி பலத்தை கொடுக்கக்கூடிய ஹனுமன் உதவி பண்ணுவான். ராமாயணத்தில் ஹனுமன் மட்டும் இல்லைன்னா நினச்சி பாருங்க, வாழ்க்கையே ராமனுக்கே ஆட்டம் காணும். அதனால தான் ராமபிரான் ஹனுமன் சொன்னதை கேட்டார். ஹனுமானுக்கும் ராமனுக்கும் அப்படி ஒரு நெருங்கிய உறவு இருக்கு இல்லையா? நீங்க ராமனை சந்திக்கணும்னா ஹனுமானை பார்த்தா போதும், ராமனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நீங்க ஹனுமானை பார்க்காம ராமனை போய் பார்த்து பாருங்க, நடக்காது. அதுதான் ராமனுக்கு பிடித்த ஒரு விஷயம்னா ஹனுமன் தான். கண்டேன் சீதைனா அங்கிருந்து வந்து என்னை மாதிரியெல்லாம் பேசலை, ராமன்ட்ட நான் அப்படியே போயிட்டு இலங்கைக்கு போய் அப்படியெல்லாம் இல்லை, கண்டேன் சீதை, அதுதான் ஹனுமான், அதுதான் ராமனுக்கு பிடிச்சது இல்லையா? அதனால அப்படிப்பட்ட அனுமன் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பலம் கொடுக்க போறார், புத்தி பலம் கொடுக்க போறார், மனோபலம் கொடுக்க போறார், தைரியத்தை கொடுக்க போறார். நீங்க எங்கேயும் கீழே போக மாட்டீங்க. நீங்க ஹனுமனுக்கு மட்டும் சனிக்கிழமை சனிக்கிழமையில அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க.
மிதுன ராசிக்காரர்களே, 10வது வீடு உங்க பலத்தை கொடுக்கக்கூடிய இடம். நல்ல டாஸ்கில் நிறைய வெற்றிகள் பெறக்கூடிய இடம். அதனால் இந்த 10வது வீட்டை கண்டு பயப்பட வேண்டாம். தெளிவான உள்ளத்தோடு நீங்கள் இருந்தால் திகட்டாத அன்பு கிடைக்கும். வாழ்த்துக்கள். அன்பு நேயர்களே, உங்களுக்கு பதவி உயர்வு நிச்சயம் உண்டு. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வந்த துன்பங்கள் இல்லாமல் போகட்டும், வரக்கூடிய துன்பங்கள் வராமல் போகட்டும். கடவுள் துணை உங்களுக்கு வரட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.